மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள். இங்கே இருக்கின்ற ஆண்கள் சார்பாக கூறுகின்றேன், அவர்களுடைய தாயும் பெண்ணே தாரமும் பெண்ணே. அதற்காக பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அது முற்றிலும் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்படுகின்ற ஒரு செய்தியாகும். அடுத்தது நடுவர் அவர்கள் சொன்னார், ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்று விட்டு ஒன்று பிரிந்தால் என்னவாகும் நினைத்து பாரு. அதுல வந்து எந்த நாட்டில ஐயா பசு மாடு வந்து வண்டி இழுக்குது? அந்த ரெண்டு மாடும் வந்து காளை மாடாகவே இருக்கின்றது. காளை மாட்டால் தான் ஒரு ஒற்றுமையாக வண்டி இழுக்க முடியும். அடுத்தது வந்து சூனாக்கா சொன்னார் என்னன்னு சொன்னால், பெண்கள் வந்து வேலைக்கு போகிறார்கள் என்றும் பெண்கள் உழைத்து குடும்பத்தை பார்க்கிறார்கள் என்றும் சொன்னார். திருப்பி சொன்னா கணவன் வேலை முடிந்து வீடு வருகின்ற போது பெண் வந்து இன்முகத்துடன் வரவேற்று அவ அவருக்கு உணவளித்தார் உணவளிக்கிறார் என்று சொல்லி சொல்கிறார். அப்ப பெண் வேலைக்கு போகிறாவா அல்லது வீட்டை இருந்து அவருக்கு உணவு சமைக்கிறாவா? முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறுகின்றபடினால் நான் சொல்கின்றேன், இதில் பெண்கள் வந்து அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்க முடியாது. அடுத்தது வந்து ஆண்கள் வந்து அழகை விரும்புவதனால் தானாம் பெண்கள் மேக்கப் போடினமாம். ஒரு ஆண் என்ன நினைக்கின்றான் என்றால், தான் திருமணம் முடிப்பதற்கு முன்னம் ஒரு பெண்ணுக்கு வந்து நீண்ட கூந்தல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். ஆசைப்படுவதில் தவறில்லை. அதே மாதிரியே நீண்ட கூந்தல் உள்ள பெண்ணை வந்து அவன் மனம் முடிக்கின்றான். இங்கே வந்து நாட்கள் போக போக கூந்தலின் நீளம் குறைய குறைய அவளுடைய வாயின் நீளம் அதிகமாய் கொண்டிருக்கின்றது. அதே அதே நேரத்தில் அந்த ஆணினுடைய தலையிலே முடி கொட்டி கொண்டு போவதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் வந்து பெண்கள் வீட்டில் செய்கின்ற மகிழ்ச்சியற்ற தன்மையை என்று கூறிக்கொள்கின்றேன். அடுத்து வந்து அன்பும் பாசமும் ஒரு பெண்ணால் தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி சொன்னா அம்மா என்று சொல்லி பாட்டெல்லாம் பாடி சென்றிருக்கின்றார். ஆனால் இதே பா இதே ஒரு பாடலாசிரியர் கூறுகின்றார், தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே, தாயின் அன்பு கூட தந்தையின் அன்புக்கு பின்னே என்றுதான் கூறுகின்றார். அடுத்து சொன்னா என்னன்னு சொன்னா, சிறகு முளைத்து பறப்பதற்கு, ஒரு குழந்தை வந்து சிறகு முளைத்து பறப்பதற்கு தாயே காரணம் என்று சொல்லி, ஒரு தாய் என்ன செய்கிறாள் சொன்னா குழந்தையை வந்து இடுப்புல தான் தூக்கி வைக்க இயலும். அந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய தலைக்கு கீழே தான் அவளால் காட்ட முடியும். ஆனா தந்தை என்ன செய்கின்றான், அந்த குழந்தையை தோளிலே தூக்கி வைத்துக் கொண்டு இந்த உலகத்தையே காட்டுகின்றான். ஒரு திருவிழா பார்க்க போ ஒரு தந்தையும் மகனும் திருவிழா பார்க்க போகின்றார்கள். தந்தை தன்னுடைய மகனை தோளிலே தூக்கி வைத்திருக்கின்றான். அந்த திருவிழா பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு பாடலா ஒரு ஆசிரியர் கூறுகின்றார், ஒரு பாடலாசிரியர் கூறுகின்றார், அந்த குழந்தைக்கு தெரியாதாம் தான் இருப்பதே தெய்வத்தின் தோளில் தான் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு தெரியாது.
அடுத்தது வந்து சொன்னார், ஒரு ஒரு பெண் வந்து தன்னுடைய வயிற்றை கிழித்தாவது அந்த குழந்தையை வெளியில் எடுத்து விடும் எடுத்து விடும்படி கேட்டுக்கொள்கிறார். அது அது வந்து அந்த பெண் வந்து பிரசவ வலி தாங்க முடியாமல் தான் அந்த வயிற்றை கிழித்த பிள்ளையை எடுங்கோன்னு சொல்கிறாள் ஒழிய குடும்ப மகிழ்ச்சிக்காக எந்த ஒரு பெண்ணும் கூறுவது இல்லை.
நேரத்தை முடிந்துவிட்டது.
எனவே குடும்பத்தின் புலம்பெயர்ந்த நாடுகள் இருந்தாலும் சரி, ஈழம் என்றாலும் சரி, இந்தியா என்றாலும் சரி, இந்த பெண்கள் வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனையை உண்டுபவர் உண்டு பண்ணுபவர்களாகவும், ஆண்களே குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள் எனவும் கூறிக்கொண்டு, ஒரு ஆணானவன் தன்னுடைய தான் பெத்த தாயையும் தன்னோடு பிறந்தவளையும் தன்னால் பிறந்தவளையும் எப்போதுமே மதிப்பவன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.